வெங்குப்பட்டு பகுதியில் அடிப்படை வசதி உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை செய்து தரக்கோரி சட்டமன்ற உறுப்பினரை நேரில் சந்தித்த அப்பகுதி மக்கள் கோரிக்கை மனு வழங்கினார். ராணிப்பேட்டை மாவட்டம் SHOLINGUR ஒன்றியம் வெங்கப்பட்டு கிராமத்தில் உள்ள நந்தியாற்று கால்வாய் குடிநீர் ஆதாரமாகவும் விவசாயத்துக்கு பயன்படும் வகையில் தடுப்பணை அமைக்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் எனவும், பரவத்தூர் மேட்டு காலனி பகுதியில் பேருந்து நிழற்குடை கடந்த நாற்பது ஆண்டுக்கு முன்பாக கட்டப்பட்டது. தற்போது சேதமடைந்து சிமெண்ட் பூச்சிகள் பெயர்ந்தும் உள்ளதால் பொதுமக்கள் பயன்படுத்த முடியாத நிலையில் உள்ளது. எனவே பொதுமக்களுக்கு பயன்படும் வகையில் புதியதாக நிழற்குடை அமைக்க வேண்டும் என உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து வெங்குப்பட்டு திராவிட முன்னேற்றக் கழக கிளை செயலாளர் குமார் தலைமையில் அப்பகுதி மக்கள் SHOLINGUR சட்டமன்ற உறுப்பினர் ஏ எம் முனிரத்தினம் அவர்களை நேரில் சந்தித்து மனு அளித்தனர். மனுவை பெற்றுக்கொண்ட எம் எல் ஏ மனு மீதான உரிய நடவடிக்கை எடுக்கவும் இது பற்றி சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிக்கு தெரிவிப்பதாகவும் தெரிவித்தார். அதில் காங்கிரஸ் மாவட்ட தலைவர் பஞ்சாட்சரம், மாவட்ட விவசாய அணி ரவிச்சந்திரன், ஒன்றிய எஸ் சி எஸ் டி பிரிவு வெங்கடேசன் மற்றும் கோபாலுடன் இருந்தனர்.